எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா நியூ ஹோலண்ட் 4010ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இந்த நியூ ஹோலண்ட் டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறது முடி நம்ம அக்ரிடெக் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி டிராக்டர் வேணும்னு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம தேடி பிடிச்சி வீடியோவாக போடலாங்க. இந்த டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்துமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 40 ஹெச்பிங்க. பவர் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ரீடயருங்க, ஒரு 70லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேனட்டு, மெர்காடு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டி இப்போ தாங்க ரீசெண்டாக உங்களுக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. டேக்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. வேணால் நீங்கள் உங்களுக்கு இன்சூரன்ஸு பண்ணிக்கலாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு டிராக்டர் வேணும், அது பவர் ஸ்டேரிங்கில் நல்ல மைலேஜ் கொடுக்க வண்டினா எந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. 40 ஹெச்பி சிம்சன் இன்ஜினுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 1,65,000 சொல்கிறாருங்க. மன்னார்குடியில் இருக்குங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். அந்த டிராக்டர் வேணுங்க. இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் அளவுக்கு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.